நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆன உடனே சனி ஞாயிறு உடனே ஹாலிவுட் மூவி தமிழ்ல போடுவாங்க. நாம பேசுகிற மாதிரியே பேசுவானுங்க. ஆனா அது நாம பேசுற மாதிரி இருக்காது. நீங்க இங்கிலீஷ் படத்தை பார்த்திருக்கீங்களா?
அப்போஸ்
இங்கிலீஷ் படத்துல எப்படி பேசுவாங்கன்னா 17 17 டைலாக் தான் இருக்கு இங்கிலீஷ் படத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா. நீங்க ஏன் இங்க வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க ஏன் உட்காரக்கூடாது? டாக்டர் ஜேம்ஸோட ஆட்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க அவனை கொன்றுங்க. உங்களோட ஆட்களை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி உங்களோட ஆட்களை என்ன செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்க சொந்தக்காரன் வந்தா டீ சாப்பிடுறியான்னு கேட்கலாம். நீங்க ஏன் டீ சாப்பிடக்கூடாது?
ரொம்ப குஷியோ.
ஜேம்ஸ் பாண்டு கொன்னுட்டு ஊருக்கு வந்துருவாப்ல. அதுக்கப்புறம் அந்த பாட்டி பேச வந்து, பான் நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா? நீ அவனை கொன்றாத அப்படின்னு. எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா? இந்த தமிழ் படத்துல மிக பிடித்தமான தமிழ் டப்பிங்ல ஒரே ஒரு டைலாக், நீங்க அமைதியாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அமைதியாரியா கடிச்சு போடுமியான்னு சொல்லுவேன். கத்தாதீங்க அமைதியா இருங்க அம்மா தீட்டு போயிரும். இது கூட பிரச்சனை இல்லை. இப்ப சேனல் வந்துச்சு பாருங்க, அதுல ஒரு வருவாப்ல 8:30 மணிக்கு மேல எதை பிடிச்சாலும் புரட்டின்னு இருக்குன்னு சொல்லுவாரு.
அண்ணே உடனே தானே.
இப்ப நான் தண்ணியில குதிக்க போறேன், என்னோட உடல் நனைஞ்சிரும். நான் தண்ணியில குளிச்சா மட்டும் எரியுமா?